வணக்கம் நேயர்களே, தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரங்களால் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த நடிகர் நெப்போலியன் தற்போது அமெரிக்காவில் செட்டில் ஆகியுள்ளார். பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான புதுநெல்லு புதுநாத்து படத்தின் மூலம் சில்வர் ஸ்கிரீனில் அறிமுகமான இவர் தனது உயரமான உடல் அமைப்பு, வித்தியாசமான நடிப்பு மற்றும் வில்லன் கேரக்டர்களில் காட்டிய கரிசனத்தால் மிகுந்த வரவேற்பை பெற்றார். சினிமா மட்டுமின்றி பாடகராகவும் பின்னர் திமுக சார்பில் எம்பியாகவும் மத்திய அமைச்சராகவும் அரசியலில் முக்கிய பங்காற்றியவர். நடிகை ஜெயசுதாவை திருமணம் செய்த இவருக்கு இரண்டு மகன்கள். இவரது மூத்த மகன் தனுஷ் சிறுவயதில் தசை திசைவு நோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் சிறந்த மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்று அதன் பிறகு அங்கேயே வாழ்ந்து வருகிறார். தனது மகனுடன் இருக்கவும் குடும்பத்துடன் நிலையாக இருப்பதற்காக நெப்போலியனும் அங்கு ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தை தொடங்கி முழுமையாக அமெரிக்காவில் செட்டில் ஆகியுள்ளார். இந்தியாவுக்கு அவ்வப்போது வருவதும் குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்வதும் வழக்கம். அண்மையில் தனுஷின் திருமணம் ஜப்பானில் விமர்சையாக நடைபெற்றது. ஆனால் அந்த திருமணம் சம்பந்தமான சில வீடியோக்கள் இணையத்தில் தவறான நோக்கில் வெளியானதை அடுத்து நெப்போலியன் நேரடியாக நெல்லை போலீசில் புகார் அளித்தார். அதன் பின் அவை நீக்கப்பட்டன. தற்போது யூடியூப் ஹாஸ்ய கலையுலகில் பிரபலமான madampatti rangaraj மற்றும் பரிதாபங்கள் சேனல் gopi sudhakar அமெரிக்கா சென்று தனுஷை நேரில் சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகும் நிலையில் நெப்போலியனின் மருமகள் வீடியோவில் காணப்படாமல் இருப்பதும் தனுஷின் உடல்நிலை தோல்வலியுடன் இருப்பதும் ரசிகர்களிடையே பல்வேறு சந்தேகங்களை எழுப்பச் செய்துள்ளது. எங்கள் மகன் தனுஷுக்கு பிடித்தவர்கள் என்பதால் அவர்களை எங்கள் வீட்டுக்கு அழைத்தோம். அவர்கள் எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்து தனுஷுக்கு மகிழ்ச்சியையும் எங்களுக்கு பெரும் மனநிறைவையும் தந்தனர். அன்புள்ள நண்பர்களே, நடிகர் madampatti rangaraj கடந்த வாரம் நாஷ்வில்லில் நடந்த நண்பரின் மகனின் திருமணத்திற்கு வந்திருந்தார். எங்கள் வீட்டிற்கும் வந்து தனுஷை சந்தித்தார். உங்கள் திருமணத்திற்கு நான் சமைக்க முடியவில்லை, ஆனால் நிச்சயத்திற்கு சமைத்தேன். சாப்பிட்டீர்களா என்ற கேள்விக்கு இன்று வரைக்கும் உங்கள் சமையலே டேஸ்ட் செய்யவே இல்லை என்று நெப்போலியன் மனைவி மென்மையாக பதிலளித்தார். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.